balaji sakthivel டைரக்ஷன்ல bharath sandhiyaன்னு பலர் நடிச்ச kadhal படம் தமிழ் சினிமாவில் முக்கியமான படம். அந்த படத்துல மேன்ஷன்ல தங்கி இருக்கிற டைரக்டர் கேரக்டர்ல நடிச்சவர் தான் சரவணன். ரெண்டு பேரோட நடிப்பு திறமையை பார்த்து வில்லன் ஹீரோ குட் காம்பினேஷன், உங்களை மைண்ட்ல வச்சுக்கிறேன், போறப்ப ரெண்டு இட்லி கொஞ்சம் கெட்டி சட்னி சொல்லிட்டு போங்க அப்படின்னு அவர் பேசின டைலாக அவரோட ரசிகர்கள் கிட்ட ஃபேமஸ் ஆகுச்சு. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா சிங்கம், மஞ்சப்பை, கத்துக்குட்டி அப்படின்னு நிறைய படங்களை நடிச்சார். இப்போ இவர் பத்தின சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வந்திருக்கு. காதல் சரவணனோட ரூம்ல தங்கியிருந்த ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளைக்கு துணையா போயிருக்கார். பொண்ணு மாற்றுத்திறனாளி, அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளை கேட்ட 2 லட்சம் ரூபாய் வரதட்சணையா பெண் வீட்டாரால கொடுக்க முடியல. இதனால அந்த ஃபேமிலி ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. ஃப்ரெண்டுக்கு இந்த கல்யாணத்துல உடன்பாடு இல்லாததுனால அங்கிருந்து கிளம்பிட்டாங்களாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு சரவணன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், வரதட்சணையா ஒரு பைசா கூட வேணாம், நீங்க சம்மதிச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையாவே கேக்குறீங்களா அப்படின்னு அந்த பெண் நெகிழ்ந்து கலங்க ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் நடந்திருக்கு. ஆக்டர் காதல் சரவணனுக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் நடந்துட்ட நிலையில இந்த கப்பலுக்கு 2 குழந்தைங்களும் இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.